Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். அடுத்து நம்ம போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கல்பவிருஷ மரம். அருமையான இடம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இலையெல்லாம் வந்து பூவெல்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது. நான் அங்கிருந்து ஒரு லைவ் போட்டேன். கரெக்டாக லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பூ மேலேருந்து பொத்துன்னு விழுது பக்கத்தில். அங்கே ஒரு தாத்தா இருக்கார், அவர் you are lucky அப்படின்றார் நம்மளை. அந்த அளவுக்கு நமக்கு பாபாவின் ஆசீர்வாதம் கிடச்சிது. அங்கே சாய் மகிமா ஒரு அற்புதமான பூஜைக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த பூஜையை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அந்த பூஜை நடக்கும்போது நீங்கள் அத்தனை பேரும் மனதார வேண்டிக்குங்க. ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் மட்டும் இல்லை, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் அங்கே தீரும். அது ஏன்னா அது கற்ப விருட்ச மரம் இல்லைங்களா, கேட்டதெல்லாம் கொடுக்கும் அந்த மரம். அந்த பூஜை நடைபெறும் போது நீங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கங்க பாபாட்ட, பிரமாதமாக. அதன் பிறகு அந்த பூஜை முடிந்த பிறகு எனக்கு அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்ததுன்னு சொன்னேன். அது என்னங்கிறது நம்ம இப்போ அந்த கல்ப விருட்ச தரிசனத்திற்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே, பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடி நாடி ஓடி வந்தேன் உந்தன் பார்வை போதுமே, தேடி தேடி தெளிந்து நின்றேன் உந்தன் பாதம் சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் கலியுகத்தில் அவதரித்தாய். கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் கலியுகத்தில் அவதரித்தாய். துன்பம் நீக்கி துயரம் போக்கி வறுமை அகற்றிய தேவனே, வளங்கள் தந்து நலன்கள் சேர்த்து வாழ்வை அளித்த வள்ளலே.
சாயீஷா. சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா.
குழந்தை வரங்கள் வேண்டி நின்றால் கருவில் உதிக்கும் கடவுளே.
சாயிநாதா சத்குருநாதா சத்குருநாதா ஷிரடிநாதா.
குழந்தை வரங்கள் வேண்டி நின்றால் கருவில் உதிக்கும் கடவுளே. மழலை உருவில் நீயும் பிறந்து மடியில் தவழ வேண்டுமே. அந்த இன்பம் எனக்கு தந்து ஆதரிக்க வேண்டுமே.
சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா. சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா.
நல்ல உறவும் சிறந்த நட்பும் வாழ்வில் என்றும் வேண்டுமே.
சாயிநாதா சத்குருநாதா சத்குருநாதா ஷிரடிநாதா.
நல்ல உறவும் சிறந்த நட்பும் வாழ்வில் என்றும் வேண்டுமே. சொல்லில் இனிமையும் செயலில் தூய்மையும் என்னை சேர வேண்டுமே. கேட்ட வரங்கள் அனைத்தும் தந்த சாயிநாதனி சரணமே.
சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா. சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா.
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே. பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடி நாடி ஓடி வந்தேன் உந்தன் பார்வை போதுமே. தேடி தேடி தெளிந்து நின்றேன் உந்தன் பாதம் சரணமே.
சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா. சாயிநாதா சத்குருநாதா ஷிரடி சாயீஷா.
ரொம்ப சந்தோஷம். கற்பவிருட்ச மரத்தில் வந்து பிரமாதமாக பூஜை நடந்தது. கற்பவிருட்சத்துக்கு அபிஷேகம், வஸ்திரம் சாத்தனம், ஆரத்தி காமிச்சோம். அந்த ஆரத்தி உங்களுக்கும் கிடைச்சது. இதெல்லாம் முடித்து மரத்தை சுற்றி வரும்போது அந்த கற்பவிருட்ச மரத்தை பாதுகாக்கும் ஒரு பெரியவர் என்னை கூப்பிட்டார். தோ மினிட்னார். எனக்கு ஹிந்தி அந்தளவுக்கு தெரியாது. நான் ஒரு நிமிஷம் தப்பாக தான் நினச்சேன், நம்மளை கூப்பிட்டு பணங்கன்னு கேட்க போகிறாருன்னு நினச்சேன். ஆவோ அப்படின்னாரு. போனேன். மரத்தில் கை வச்சு நின்றுக்கோன்னாரு. இப்படி கை வச்சு மரத்தை தடவி கொடுன்னாரு. அப்போ அவர் ஹிந்தியில் ஒரு விஷயம் சொன்னார். அப்புறம் என் பையன்கிட்ட கேட்டேன், என்ன சொன்னாருன்னு கேட்டேன். நீ நினச்சி வந்த அத்தனை நிகழ்வும் உனக்கு சாத்தியமாகும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் மந்திரத்தில் சொன்னேன். அங்கே பாபாவின் கண்கள் இருக்குது. நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு, அதெல்லாம் காட்டுறேன். அந்த கண்ணை பார்த்து வேண்டிக்கோன்னார். இந்த கல்பவிருட்ச மரத்தில் 2 கண்கள் இருக்குது. அந்த கண்களை பார்த்து வேண்டிக்கோ, உனக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும்னாரு. நான் நம்ம சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு வேண்டிக்கிட்டேன். உங்கள் அத்தனை பேருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். அந்த ஸ்பெஷல் அற்புதம் நமக்கெல்லாம் நடந்தது தான், எனக்கு நடந்தது இல்லை, நம்ம எல்லோருக்கும் நடந்தது. இப்போ அதையும் காட்டுறேன், தரிசனம் பண்ணிக்கோங்க நீங்கள்.
कल्पतरु ये कलयुग में, ये माया में, मुझे, मेरे कुटुंब को, बाल बच्चे को, रिश्तेदार को, दोस्त लोगों को भटकन मत देना, चिंता मत देना, जो कार्य करने का कुटुंब में, समाज में, भक्ति में, निष्काम भक्ति से करके लेना।
कल्पतरु ये कलयुग में, ये माया में, मुझे, मेरे कुटुंब को, बाल बच्चे को, रिश्तेदार को, दोस्त लोगों को भटकन चिंता मत देना, जो जो कार्य करना है कुटुंब में, समाज में, भक्ति में, निष्काम करके लेना।
मेरे कुटुंब में,
मेरे कुटुंब में,
मेरे बच्चों ने, मेरे दोस्त लोगों ने, रिश्तेदारों ने जो गलतियाँ की, अभी मैं आपको हाथ लगाया, सब गलतियाँ माफ करो, कुटुंब की, रिश्तेदार की, बच्चों की, अभी मैं आपको शरण आया, मुझे, मेरे कुटुंब को, रिश्तेदारों को अच्छी बुद्धि देना, अच्छी प्रेरणा देना, चिंता मत आने देना, बुरे शौक मत आने देना, सही रास्ता बताना, निष्काम भक्ति से, प्रकृति अच्छी रखना।
मेरे बच्चों ने, मेरे दोस्तों ने, रिश्तेदारों ने, जो गलतियाँ की, हाथ लगाया, सब गलतियाँ माफ करो, कुटुंब की, रिश्तेदार बच्चों की, अभी मैं बादशाह शरण मुझे, मेरे कुटुंब को, रिश्तेदारों को अच्छी बुद्धि देना, अच्छी प्रेरणा देना, चिंता मत देना, बुरे शौक मत आने, सही रास्ते निष्काम भक्ति से, प्रकृति।
ओम साई राम, ओम कल्पतरु।
ओम साई राम, ओम कल्पतरु।
तुम्हारा सर रख के तुम्हारे मन में जो इच्छा है मांगो, वो इच्छा मेरी पूरी हो गई तो मैं वापस आऊँगा। ऐसा सर रख के मांगो।
என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது திருப்பி கிடைக்கும் உங்களுக்கு.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.